அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. பனி அதிகம் கொட்டியது. சுஜாதா தேவி ஜன்னல்களை அடைத்தாள். சுவாமி தேவிகானந்தர் கீதை நூலின் பக்கங்களை புரட்டி பார்த்துவிட்டு எதிரே இருக்கும் பக்தர் குழாமை கடாட்சித்தார். இவர் கமால் ஹரிசங்கர் முதலானோருக்கு ஆங்கில பேராசிரியராக இருந்தவர். பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு லக்னோ லாமார்டினேயர் காலேஜிலிருந்து திடீரென மறைந்து போனார். ஹரித்வார் ரிஷிகேச பகுதிகளில் அவரை தேடி கமாலும் ஹரிசங்கரும் அலைந்து திரிந்தார்கள். இப்போது அவர் காவித்துவர் ஆடை அணிந்து தாடி வளர்த்து கொண்டு ஐரோப்பா அமெரிக்க நகர்களில் தார்மீக பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறார். கௌதமன் சுஜாதா முகர்ஜியின் ஜாகைக்கு வந்தபோது ஜன்னல் வழியாக இந்த காட்சியை கண்டான். சுவாமிஜியை சுற்றிலும் வெள்ளைக்கார பெண்கள் குழுமியிருந்தார்கள். ஒரு பக்கம் நாம சங்கீர்த்தனம் இசையாக ஒலித்துக் கொண்டிருந்தது. சுஜாதா முகர்ஜி வந்திருந்தவர்களுக்கு காப்பி வழங்கிக் கொண்டிருந்தாள். கௌதமன் அன்று காலையில்தான் பல மாதங்களுக்கு பிறகு மாஸ்கோவிலிருந்து வந்தான். கமால் அவன் மூலமாக இந்தியாவில் பல இடங்களுக்கு வேலைக்காக விண்ணப்பங்கள் அனுப்பியிருந்தான். அவற்றுக்கெல்லாம் பதில்கள் நிறைய வந்து கிடந்தன. இந்தியா ஹவுஸில் கௌதமன் மேஜை மீது வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை திறந்து பார்க்காமலேயே நல்ல செய்தி இருக்கும் என்கிற நம்பிக்கையில் பெருமகிழ்வு கொண்டு குதூகலித்தான். உடனே கமாலை காண விளைந்தான். விசாரித்ததில் தெரிந்தது, கமாலும் ஹரிசங்கரும் தம் பழைய கல்லூரி பேராசிரியரை சந்திக்க சுஜாதா முகர்ஜி வீட்டுக்கு போயிருக்கிறார்கள் என்று. ஆனால் இங்கு வந்து பார்த்ததில் அவர்கள் வரவே இல்லை என்பது தெரிந்தது. எங்கே போயிருப்பார்கள்? கௌதமன் கூடத்து மூலையில் அமர்ந்திருந்த மைக்கேல் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தான். தம்பி, உங்கள் சுவாமிஜி வெறும் பேத்து மாத்த ஆசாமி போல் தோன்றுகிறதே. மைக்கேல் தொடர்ந்தான். அமெரிக்கா இவருக்கு பண உதவி அளிக்கிறது பிரச்சாரம் செய்வதற்காக. இவர் காங்கிரஸ் ஆஃப் கல்ச்சுரல் ஃப்ரீடம் நிறுவனத்தின் சார்பாக சுற்றுலா புரிந்து வருகிறார். எனக்கெல்லாம் தெரியும். நீ இன்னும் இஸ்ரேல் போகவில்லை? விரைவில் கிளம்பப் போகிறேன். எல்லோரும் போகப் போகிறார்கள். சுஜாதா மைக்கேல் பேச்சை கேட்டு அருகில் வந்தாள். கௌதமனை பார்த்ததும் நமஸ்கார் மிஸ்டர் நீலாம்பர் என்றாள். நமஸ்கார் சுஜாதா அக்கா. நிறைய மலர்களை எடுத்துக்கொண்டு நர்கீஸ் உள்ளே வந்தாள். வெளிச்சத்தில் கொணர்ந்து பார்த்தபோதுதான் தெரிந்தது இவையெல்லாம் சிவப்பு பூக்கள் என்று. மஞ்சள் பூக்கள் என்று கொண்டு வந்தேன். சுவாமிஜிக்கு எதிரே பூக்களை வைத்துவிட்டு சொன்னாள். நர்கீஸ், இதென்ன புதுவேஷம்? கௌதமன் உற்சாகமின்றி கேட்டான். கௌதம், எல்லாம் கல்ச்சருக்காகத்தான், பெரிய தோரணையில் பதில் சொன்னாள். கமால் எங்கே? லிட்ஹஸ் சானிட்டோரியத்திலிருந்து திரும்பி வரவில்லையோ என்னவோ? அங்கேயா? இன்று ஞாயிற்றுக்கிழமை இல்லையே? கௌதமன் மனக்கலக்கம் கொண்டான். நிர்மலாவுக்கு இரண்டாவது ஈரல் பையில் ஆபரேஷன் நடந்தது உனக்கு தெரியாதா? ஆமாம், நீ இன்றைக்கு தானே வந்திருக்கிறாய், தெரிந்திருக்காது. எல்லோரும் தங்கள் தேசத்துக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். சுஜாதா தேவி கண்களை இடுக்கி பார்த்து கொண்டு கௌதமனிடம் சொன்னாள். உங்கள் கூட்டம் முழுவதுமே இந்தியா திரும்பப் போகிறது, நர்கீஸ் சொன்னாள். மைக்கேலும் கிளம்பப் போகிறான்.
சுஜாதா தேவி, இது உலக நியதி. ஜனங்கள் போவதும் வருவதும் இயல்புதான். கௌதமன். எனக்கு தெரியும். ஆனால் போய் சேருகிறார்கள், திரும்பி வருவதில்லை. பிறகு சுஜாதா ரவீந்திரநாத் தாகூரின் மேற்கோள் கொடுக்கத் தொடங்குவதற்குள் கௌதமன் எழுந்து விட்டான். திரும்பி, நர்கீஸ் கமாலை அவசரமாக பார்க்க வேண்டும். அவன் பெயரில் சில முக்கியமான கடிதங்கள் வந்திருக்கின்றன என்றான். பிபிசி கேண்டீனில் போய் பார், இல்லாவிட்டால் பக்கத்தில் இருக்கும் வாலிபர் சங்க விடுதியில் பார். கிளம்புவதற்கு முன் சுவாமிஜியை தரிசனம் செய்துவிட்டு போயேன், நர்கீஸ் கூறினாள். வாலிபர் சங்க விடுதி வழக்கத்திற்கு மாறாக அமைதியாக இருந்தது. ஒரு வாலிப பெண் மட்டும் வாசல் பக்கம் முதுகை காட்டிக்கொண்டு அமர்ந்திருந்தாள். காபி குடித்தாள். கௌதமன் விசாரிப்பதற்காக கவுண்டர் பக்கம் சென்றான். பிபிசிக்காரர்கள் அங்கு வந்ததாக தெரியவில்லை. ஸ்டூலில் உட்கார்ந்திருந்த பெண் திரும்பி பார்த்தாள். அவள் சம்பா அகமத். ஹலோ, நீ இங்கே இருக்கிறாயா? கௌதமன் வலிய வந்து கேட்டான். சம்பா அங்கிருந்து எழுந்து பக்கத்து ஸ்டூலில் உட்கார்ந்தாள். நீதானே உலகம் மிகச்சிறியது என்று சொன்னது. நாம் எங்காவது மறுபடியும் சந்திப்போம். இப்போது அவ்வளவு சிறியது அல்ல. ஒவ்வொரு விஷயத்திற்கும் இலக்கிய பொருள்தான் கொள்ள வேண்டும் என்பதில்லை. பாதிக்கப்பட்டவனாக பதில் சொன்னான். பிறகு கமாலை தேடி சுற்றும் முற்றும் பார்த்தான். நான் ஒரு தடவை உன்னிடமே சொல்லியிருக்கிறேன், உன்னை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறதென்று. அது பெரிய அப்டிராக்ட் விஷயம், உய்த்துணர மட்டுமே முடியும். இதையும் நீ மேம்போக்காக எடுத்துக்கொண்டாய். இதெல்லாம் உன் குற்றம்தான். சம்பா விரலை நீட்டி சுட்டிக்காட்டி பேசினாள். அப்டிராக்ட் பற்றி பேசாதே. கௌதமனுக்கு எரிச்சலாக இருந்தது. நான் இப்போதுதான் சுஜாதா தேவியின் வீட்டிலிருந்து சுவாமி தேவிகானந்தரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறேன். நீ கமாலை பார்த்தாயா என்று கேட்டான். இல்லை. சம்பா குரலில் சுணக்கம். இந்த மனிதன் எப்படியெல்லாம் குணம் மாறுகிறான்? மேலுக்கு கேட்டு வைத்தாள். நீ அன்று எனக்கு போன் செய்தாய் இல்லையா, ஜான் கார்ட்டர் வீட்டுக்கு? ஆமாம். அதற்கென்ன? நீ எனக்கு கேம்பிரிட்ஜிலிருந்து வந்ததும் போன் செய்தாயே. குற்றவாளி அகப்பட்டு கொண்ட மாதிரி தடுமாறினான். கௌதம், பேச்சுக்கு பேச்சு வெட்டி பேச உனக்கு ஏன் தோன்றுகிறது? இதற்கு முன்பு நீ இப்படி இருந்ததில்லையே. நான் கிட்டத்தட்ட ஏழு வருஷங்களுக்கு பிறகு உன்னை சந்திக்கிறேன். கொஞ்சம் மதிப்பாக பழகேன். சம்பா, நான் இப்போது நிம்மதி இல்லாமல் தவிக்கிறேன். கமாலுக்கு பல அவசரமான முக்கிய கடிதங்கள் வந்திருக்கின்றன. ஒரு கால் அவன் உடனே தில்லிக்கு புறப்பட வேண்டியிருக்கும். இன்டர்வியூ இருக்கலாம். நிர்மலாவுக்கு இரண்டாவது தடவை ஆபரேஷன் ஆகியிருக்கிறது. நீ எப்போதும் கனவுலகில் வளைய வந்து கொண்டிருப்பாய். பிரத்தியார் உன் கனவோடு எப்படி இணைந்திருக்க முடியும்? அடடே, வா போகலாம், கமாலை தேடி பிடிப்போம். எனக்கு இதெல்லாம் தெரியாதே. கௌதமன் சம்பாவையே பார்த்தான். இப்படியும் ஒரு விசித்திரமான மோகினியான மங்கையா? இருவரும் வெளியே வந்து சுரேகாவுக்கு போன் செய்தார்கள். குல்சன் பேசினார். கமாலை பற்றி தெரியாது. நிர்மலாவின் நிலைமையை தெரிந்து கொள்ள டாக்டரிடம் போயிருப்பான். சுரேகா இன்னும் ராயல் அகாடமி ஆஃப் டிராமாட்டிக் ஆர்ட்டிலிருந்து திரும்பி வரவில்லை. கமால் இங்கு வருவதாகச் சொல்லி போயிருக்கிறான். நீ இங்கே வந்துவிடு, நான் காலேஜ் போய்க் கொண்டிருக்கிறேன். பக்கத்து வீட்டில் சாவியை கொடுத்துவிட்டு போகிறேன்.
யாராவது லிட்ஹர்ஸ்ட் சானிட்டேரியம் போயிருக்கிறீர்களா? கௌதமன் கேட்டான். தலையத்தும் ஹரிசங்கரும் போயிருக்கிறார்கள். நீயும் போகிறதானால் இங்கு வந்து விட்டு போ. ஒரு பார்சல் இருக்கிறது நிர்மலாவுக்கு கொடுப்பதற்காக. மேஜை மீது வைத்திருக்கிறாள் சுரேகா. தலையத் கொண்டு போக மறந்து விட்டாள். அப்படியா, நான் இப்போதே அங்கே வருகிறேன். சம்பாவும் கௌதமனும் செயின்ட் ஜார்ஜ் வுட் பக்கம் புறப்பட்டார்கள். சுரேகா வீட்டுக்கு வந்து சேர்ந்தார்கள். பனிப்படலம் வெயிலில் ஒளிர்ந்தது. தோட்டத்து பக்கத்து கதவை திறந்து வைத்தார்கள். எவ்வளவு வசதியான வீடு இந்த சுரேகா குல்சனுடையது. கௌதமன் சோஃபாவில் படுத்துக்கொண்டான். தோட்டத்திற்கு அப்பாலிருந்து இசையொலி மிதந்து வந்தது. சம்பா அடுப்பு மூட்டினாள். அறையின் ஒரு பக்கம் புத்தக அலமாரிகள் இருந்தன. அந்த வரவேற்பு அறை மாடர்ன் இன்டீரியர் டெக்கரேஷனில் ஒப்பனைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு கலையுள்ளம் படைத்த நடன நங்கையின் அலங்கார அறை என்பதை அதன் அமைப்பே புலப்படுத்தியது. மூலையில் தையல் மிஷின் இருந்தது. பக்கத்தில் மிருதங்கம், காய்கறி கூடை. கௌதமன் முறுவலித்தான். இது கலைஞரின் அறை. ஆனாலும் இதில் ஓய்வாக கூச்சமின்றியும் இருக்கலாம். நான் இங்கு மிக உற்சாகமாக இருந்திருக்கிறேன். கௌதமன் மகிழ்ச்சியோடு பேசினான். இவர்கள் மிக அன்பானவர்கள் இல்லையா? அறையின் அமைப்பிலிருந்தே அதில் இருப்பவரின் பர்சனாலிட்டியை எப்படி தெளிவுபடுத்துகிறது பார். சுஜாதா தேவியின் இந்த அறையில் ஒவ்வொரு பொருளும் தனி போஸ் கொடுத்து கொண்டு அமைப்பாக இருக்கிறது. நீ போஸ் போஸ் இல்லாதது இரண்டிற்கும் எப்படி வேறுபாடு கண்டுகொள்கிறாய்? சம்பா கேட்டாள். அப்படி இல்லை சம்பா, நாம் நம்முடைய பின்பகை புலனிலிருந்து உண்மையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. ஆனால் நான் இதுவரை உன் உண்மையான பேக்ரவுண்டை அறிந்ததில்லை. சிற்றுண்டி விடுதியில் ஸ்டூலில் உட்கார்ந்திருந்த உன்னை பார்த்து யாரும் இவள் பனாரசிலிருந்து வந்தவள் என்று சொல்ல முடியாது. நாம் நம்முடைய பேக்ரவுண்டிடம் நன்றியுடன் நாணயமாக நடந்து கொள்ள வேண்டும். நீ அப்படி இல்லை. தவறு. சம்பா சினந்தாள். நீங்கள் எல்லோரும் தனித்தனியாகி வெகு தூரம் சென்று விட்டீர்கள். நான் தனியாளாக நின்று விட்டேன். இப்போது வந்து நீ குறை கூறுகிறாய், நான் நாணயமாக இல்லை என்று. உனக்கே தெரியும், போன வருஷம் உனக்கு அமெரிக்காவில் இருந்து கடிதம் போட்டிருந்தேன். அந்த கடிதத்தை தேவதாரு மரத்தோப்பில் அமர்ந்து எழுதினேன். அப்போதெல்லாம் நான் மிக மகிழ்ச்சியாக இருந்தேன். இன்று கூட அதற்கு காரணம் புலப்படவில்லை. உனக்கு அந்த கடிதம் கிடைக்கவில்லையோ என்னவோ? எனக்கு கிடைக்கவில்லை. இப்போது நீ மறுபடியும் ரொமான்டிக் ஆகிவிட்டாய். பக்கத்து வீட்டிலிருந்து யாரோ உரத்த குரலில் பாடுவது கேட்டது. கௌதம், இப்படி மோசமாக தாழ்த்தி பேசாதே. சம்பாவின் கண்கள் பனித்தன. எதற்கு அழுகை? வாழ்க்கையிலே இதற்கு குறைச்சலே இல்லை. நீ வீணுக்கு கண்ணீர் விடாதே, சிரித்து கொண்டிரு. உதாரணத்திற்கு பையா சாஹிப்பை எடுத்துக்கொள். அவர் சல்பர் ஜெயிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். பக்கத்தில் பேகம் மிக்க மகிழ்ச்சியோடு இருந்தார். மலர்ந்த முகம். குழப்பமில்லாதவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். போதும், பிதற்றாதே. பாட்டொலி இப்போதும் கேட்டுக்கொண்டிருந்தது. ஜன்னல் கதவை சாத்திவிடு கௌதமன். சரி, ராத்திரி வரைக்கும் இந்த கூச்சல் இருக்கும். இந்த லண்டன்காரர்களுக்கு வேறு வேலை இல்லை. அடடே, ஒருவேளை அங்கே கமால் வந்து சேர்ந்திருப்பானோ? இவர்கள் எதற்காக ராக்கூத்தடிக்கிறார்கள்? காலையில் பிராட்பஸ்ட் போகப் போகிறார்களாம்.
அவர்கள் ஒரு சேர சுமையை தூக்கு, ஓகையா ஓகையா என்று நாடோடி பாடலொன்றை உறக்கப் பாடிக்கொண்டிருந்தார்கள். கௌதமன் வெளியே வந்து தோட்டத்து சுவர் பக்கமாக எழும்பி பார்த்தான். திரும்பி வந்து, இல்லை, கமால் இன்னும் வரவில்லை என்றான். கௌதம் மாஸ்டர், என்னம்மா, நான் மகா முட்டாளோ? இல்லையே, ஆனால் அதிக புத்திசாலியும் இல்லை. இதைத்தான் கேட்க விரும்பினேன். நீ சொன்னது நல்லதாயிற்று. இனி எனக்கு தன்னம்பிக்கை இருக்கும். சம்பா இயற்கையாகவே சொன்னாள். சிறிது நேரம் கழித்து கௌதம் கூறினான். தோழி, தேநீர் குடிக்க ஆசையாக இருக்கிறது. சம்பா அடுக்களைக்குள் சென்றாள். சம்பாராணி, ஏன் சுணங்கியிருக்கிறாய்? சமையலறை வாசலில் நின்று கொண்டு கௌதமன் கேட்டான். வேறென்ன செய்வது? டான்ஸ் ஆடட்டுமா? இதுதான் பதிலா? ஒரு காலத்தில் சுவையாக பதில் சொல்வதில் தேர்ந்திருந்தாய். அதோ பார், கருக வைத்து விட்டாய். தலையத்திங்கு இல்லையே உனக்கு டிஃபன் செய்து கொடுக்க என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. சம்பா, பிதற்றலாக பேசாதே. கௌதம், சம்பா கெட்டிலை தூக்கியவாறே சொன்னாள். நான் இங்கிருந்து போய்விட விரும்புகிறாயானால் இப்போதே கிளம்பி விடுகிறேன். பிறகு உன்னை எங்குமே சந்திக்க முயற்சிக்க மாட்டேன். உன்னை மறுபடியும் சந்திக்கலாம் என்கிற ஆவலில் நான் இவ்வளவு காலம் காத்திருந்தது என் தவறுதான். கௌதம் அடுக்களைக்குள் ஸ்டூலில் உட்கார்ந்து கொண்டான். சம்பாராணி, உண்மையை தெரிந்து கொள்ள விரும்புகிறாயா? என்னை கண்டு எனக்கே பயமாக இருக்கிறது. நான் என்ன பேசுகிறேன், நீ என்ன கேட்கிறாய், என் விருப்பம் என்ன? எதுவுமே எனக்கு பிரக்ஞை இல்லை. எவ்வளவு காலத்தை ஓட்டிவிட்டோம். நம்மிடையே சுவையாக சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருக்க விஷயமே இல்லை. டீ தயாரித்து எடுத்துக்கொண்டு டிராயிங் ரூமுக்குள் வந்தாள் சம்பா. இங்கே வா. அவள் குரலில் தொனித்த கடுமை கௌதமனை உலுப்பியது. கண்ணுக்கெதிரே வந்து அமர்ந்தான். பேச்சை தொடங்க வேண்டி நாற்காலியில் இருந்த கைப்பையை தொட்டு பார்த்து, மிக அழகாக இருக்கிறது, இதிலே என் பேப்பர்களை வைக்கட்டுமா என்று கேட்டாள். வையேன். கவனமாக கடிதங்களை அந்த அலங்காரப்பைக்குள் திணித்து வைத்தாள். பிறகு பேச ஏதுமில்லை. இந்த பையில் உன் சாமான்கள் இருக்கிறது இல்லையா? போகிற போது ஞாபகமாக என் கடிதங்களை எடுத்துக்கொடு. மறந்தால் வேலையெல்லாம் குளறுபடியாகிவிடும். நீ எந்த பை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறாயோ அது என்னுடையதில்லை, சுரேகாவினுடைய பை. இதில் நீ உன் சாமான்களை வைத்துக் கொள்ளலாம். உனக்கும் பங்கு கொண்ட பொருள் எதுவும் இல்லை. இந்த பை, இந்த காகிதங்கள், இந்த வீடு, இந்த சாமான்கள், ஏன் நினைவுகள் எதுவுமே உன்னுடன் பகிர்ந்து கொள்ளவோ இணைந்து கொள்ளவோ இடையாது. துயரம் மட்டும்தான் இணைந்திருக்கிறது. ஆனால் உன் துயரத்தை கூட தனக்குள்ளேயே பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள விரும்புகிறாய். கௌதமன் பேசவில்லை. கௌதம நீலாம்பர், கடந்த ஏழு வருடங்களாக நான் உன்னை பார்க்கவில்லை. இருந்தாலும் எனக்கு தெரியும், நீ எப்போதும் தனக்கு எதிரடையாகவே சாட்சியம் கூறி வருகிறாய். சுயநிலையை காட்டிக்கொள்வதில்லை. இதை நீ உணர்கிறாயா?
சரிதான், நான் யாரிடம் பேசிக் கொண்டிருந்தாலும் என் பேச்சை கேட்பவரின் குற்றங்களை செவிமடுக்கும் ஞானகுரு என்றே தோன்றுகிறது. என்னுடைய எல்லா இருக்கை தன்மைகளுமே என் கான்ஃபெஷன் தான். நான் எவ்வளவு கொலைகள் புரிந்திருக்கிறேன். உன்னை கொன்றேன், என்னையே கொன்று கொண்டேன். என் குற்றம் உன் குற்றத்திலிருந்து வேறுபட்டது. உன்னுள்ளே அப்பாவித்தனம் குற்ற உணர்வாக புதைந்திருக்கிறது. ஒன்றை மட்டும் தெளிவாகக் கேள். உன் எண்ணங்களில் எது பாவமானது? எவர் உள்ளத்தையாவது வருத்திக் கொண்டிருப்பது. சம்பா யோசித்தே சொன்னாள். அப்புறம் கயமை, போலித்தனம். அப்புறம் அற்பத்தனம். சண்டே ஸ்கூல் பாடங்கள். என்னது? சம்பா அவன் கருத்தை புரிந்து கொள்ளவில்லை. நான் உன் உள்ளத்தை மிகவும் வருத்திவிட்டேன். உன் கருத்தில் இது பெரிய தீம்பு இல்லையா? ஆமாம். ஆனால் உனக்கு விரைவிலேயே தெரிந்துவிடும் சம்பாராணி. வல் வாழ்க்கையில் சில திருப்பங்கள் ஏற்படுகின்றன. அப்போதெல்லாம் பிறர் மனங்களை வதைக்கத்தான் வேண்டியிருக்கிறது. இன்றியமையாதது. வேறு வழியும் இல்லை, கௌதமன் கூறினான். கொலைகாரன் கூட கொலை செய்யும் போது இப்படித்தான் நினைப்பான். கொலை அவசியமானது, இன்றியமையாதது, வேறு வழியில்லை. இல்லாவிட்டால் எதற்காக கொலை செய்ய வேண்டும்? கௌதமன் பேசவில்லை. பிறகு பியானோ பக்கம் சென்று விரல்களை பாவவிட்டு, ஸ்வரங்கள் மேலும் கீழுமாக எழும்புகின்றன என்றான். ஒரு ஸ்வரம் எங்கோ ஒடிந்திருக்கிறது. சம்பா. எனக்கு தெரியும், பியானோவில் எலிகள் குடியிருக்கின்றன. என் பியானோவில் பஹ்ராய்ச்சில் இருந்தபோது பாதிராத்திரியில் அழகான பருத்த எலி உள்தந்திகளிடையே தாவி குதித்து சிம்பனி இசை எழுப்பும். இதை நீ எனக்கு முன்பு சொன்னதில்லையே. பஹ்ராயிச் மிக ரம்யமான இடம். எனக்கு அது மிக பிடித்த இடம். காரணம் என் தாயகம் அது. நாம் எல்லோருமே பிறருடைய செயலிலும் தயவிலும் தான் வாழ்கிறோம். பரஸ்பரம் கால நேரத்திற்குள் அடைபட்டிருக்கிறோம். விசித்திரம்தான். இந்த சமயமே போலியானது. அறையிலிருந்த பொருள்கள் தெளிவாகத் தெரிந்தன. தோட்டத்து மலர்களிலிருந்து பனித்துளிகள் உருகி வழிந்தன. இந்த செருப்பை பார், காலை நீட்டி காண்பித்தான். வாழ்க்கை இதை போலவே பொருந்துவதில்லை. பிறகு டோஸ்டிலிருந்து ஒரு வில்லல் எடுத்து பூனைக்கு போட்டான். ஜன்னல் அருகில் உட்கார்ந்திருந்த பூனை அது முகர்ந்து கூட பார்க்கவில்லை. இது பொஹிமியன், தான் தோன்றி பூனைதான். டோஸ்ட் சாப்பிடாது. இதற்கு லாப்ஸ்டரும் சாம்பெயினும் கொண்டு வா. பிறகு சம்பாவிடம் சொன்னான். சம்பா, நீ வீணுக்கு இத்தனை காலம் என்னை எதிர்பார்த்திருந்தாய். நான் வெறும் போலியாள். கணப்புக்கருகில் அமர்ந்திருந்த சம்பா தேவையற்றவளாக தோன்றினாள். அசட்டு பெண்ணாகவும் காட்சியளித்தாள். என் எதிரே எதற்காக இப்படி உட்கார்ந்திருக்க வேண்டும்? சம்பா, தலையத் பிரமுகர் பிரபலங்களின் தலையை பதுமையாக்கி வைத்தாளாமே. உன் தலையை பதுமையாக்கச் சொல்லவில்லையா? இப்போதும் காலம் கடந்துவிடவில்லை. எங்காவது வெளியூர் போவாயோ? இப்போது வேண்டாம். நான் ஒரு வாசல் வழியாக உள்ளே வந்து விட்டேன். வெளியே போக எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு விட்டன.
உன்னுடைய இந்த அப்பாவித்தனம் தவறானது, வீணானது. ஒவ்வொரு சமயத்திலும் நீ பிடிபடுவாய். நீ முடிவு செய்து விட்டதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைக்கிற மாதிரி எதுவும் எளிதல்ல. உனக்கு இன்னும் விபத்துகள் ஏற்படும். சம்பா மௌனமாக கணப்புக்கெதிரே உட்கார்ந்திருந்தாள். இப்போது எல்லா இருப்புமே ஒரு புத்தகம். அதை நான் படித்து விட்டேன். இறுதி காலத்திற்குள் பல தடவை படித்து விடுவேன் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். என் எதிரே இரு உலகங்கள் எப்போதும் இருக்கின்றன. ஒன்று இந்த பொருள்கள், நபர்கள் உள்ளது. அறையிலுள்ளவைகளை சுட்டி காண்பித்தான். பிறகு மற்றொரு உலகம், நானும் நீயும் மட்டுமே. இருவருக்கும் இடையே ஒரு பாலம். என்றைக்கு இந்த பாலம் உடைகிறதோ அன்று என்னவாகும்? பாலத்தை நீ உடைப்பாயா? இல்லை. நாலு பக்கமும் இயந்திர துப்பாக்கிகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. மேலே மேகங்கள் முழக்கமிடுகின்றன. ஒரு நாள் இந்த பூமி பாதாளத்தில் அழுந்தி மறைந்து போகும். நான் வெளியே கை கால்களை அடித்துக் கொண்டு தவிப்பேன். இதை நினைக்கும் போதே என் நெஞ்சு இடிந்து போகிறது. நீ உன் ஸ்பாட்லைட்டுடன் மாடியில் மறைந்திருக்கிறாய். சாபக்கேடாக அகப்பட்டுக் கொண்டவன் மேடையில் தோன்றிவிட்டால் போதும். நீ மட்டமான அற்பத்தனத்துடன் திடீரென்று அவன் மீது வெளிச்சத்தை பாய்ச்சுகிறாய். அவன் அம்பலமாகி விடுகிறான். நானும் தானே வெளிச்சத்தில் இருக்கிறேன். நீ திரைமறைவுக்கு போய்விடுவாய். என்றாவது ஒரு நாள் உன் மீது பேட்டரி லைட் வெளிச்சம் பட்டால் என்ன செய்வாயாம்? அன்று மாடி மறைவிலிருந்து தலைதெறிக்க ஓடுவாய். ஜன்னல் பக்கம் பலர் இருப்பார்கள். உன் முகம் எங்களுக்கு ஜன்னல் கண்ணாடி வழியாக தென்படும். போகிமேன். நான் உன் பக்கத்தில் இருப்பேன். ஸ்டவ் பக்கத்தில் இருந்து பேசிக்கொண்டு, சமையல் செய்து கொண்டு, சாப்பிட்டுக் கொண்டு, ஜன்னல் வழியாக வெளியே எட்டி பார்த்து கொண்டு நான் இருப்பதையும் நீ காண்பாய். போகூமன். இருவருமே மௌனியானார்கள். கௌதமன் எழுந்து சுவர் படங்களை பார்க்கலானான். பிறகு ஜன்னல் பக்கம் சென்றான். இன்றைக்கு பணி அதிகம். பொது அறிக்கை விடுத்தான். இதற்கு பிறகும் மிச்சமிருக்கிறது இறுதிக்காலம் வரைக்கும் தனக்குள் சொல்லிக் கொண்டாள். சுரேகாவின் தோட்டம் மிக அழகு. கௌதமன். எனக்கு அந்த அதிர்ஷ்டமும் கிடையாது. யார் யாருக்கோ அதிர்ஷ்டம் அடிப்பதாக சொல்லிக் கொள்கிறார்கள். கௌதமன் துணுக்குற்று திரும்பி பார்த்தான். முகம் வெளுத்தது. பகல் பொழுது கழிந்து விட்டது. மாலை இருண்டது. நான் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? எதற்காக இருக்கிறேன்? நேரத்தை வீணாக்கி விட்டேனே. முணுமுணுத்துக் கொண்டு உள்ளே சென்றான். மேஜை மீதிருந்த பார்சலை பார்த்தான். திரும்பி சம்பாவை பார்க்கவில்லை. அந்த பொட்டலத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். காரில் அமர்ந்து லிட்ஹாஸ் சானிட்டேரியத்திற்கு புறப்பட்டான். கௌதமன் போன பிறகு தன் பையிலிருந்து கமால் பெயருக்கு வந்திருந்த நீண்ட கவர்களை வெளியே எடுத்தான். அவன் மறந்துவிட்டான். சம்பா எல்லா கவர்களையும் பிரித்து பார்த்தாள். கமால் அனுப்பிய விண்ணப்பங்கள் எல்லாம் மறுதளித்து ஏமாற்றத்தை தாங்கி திரும்பி வந்திருந்தன. அக்னி நதி தொடரும்.